Chennai மாநில கல்லூரி வளாகத்தில் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர்கள் விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விடியல் தந்த நீங்கள் கல்லூரிக்கு விடுதியும் தர முன்வந்ததற்கு மனமார்ந்த நன்றிகள்.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சங்கரன், இந்த மாணவர் விடுதியின் சிறப்புகள் என்ன, இந்த நிகழ்வில் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழகத்தில் அரசு கல்லூரிகளில் மிகவும் புகழ்பெற்ற கல்லூரியாக சென்னை
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உங்களுக்கு வருமானம் வேணுமா? இங்க ஒருத்தர் கோழி பண்ண வச்சு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கல்லூரி கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய அந்த மாநில கல்லூரி விளங்குகிறது. இந்த மாநில கல்லூரியில் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அதிக அளவில் படித்து வருகிறார்கள். இவர்கள் தங்குவதற்கு ஏற்ப ஒரு உரிய வசதிகள், விடுதிகள் இல்லாத ஒரு சூழல் இருந்த நிலையில் கல்லூரி வளாகத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு என்று தனித்தனியாக இரண்டு விடுதிகள் கட்டப்பட்டன. மாணவர்களுக்கு முப்பத்தி எட்டு அறைகளும் மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கு முப்பத்தி ரெண்டு அறைகள் என்று ஒட்டுமொத்தமாக எழுபது அறைகள் கொண்ட இரண்டு கட்டிடங்கள் தனித்தனியாக கட்டப்பட்டன. தரைத்தளம் மற்றும் இரண்டு தளங்களுடன் கூடிய இந்த விடுதிகள் கட்டப்பட்டிருந்த நிலையில் ஒவ்வொரு அறையிலும் மூன்று பேர் தங்கக்கூடிய அளவிற்கு ஒட்டுமொத்தமாக இருநூத்தி வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விடுதிகளுடைய திறப்பு விழா தான் தற்போது நடைபெற்றிருக்கிறது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இந்த இரண்டு விடுதிகளையும் தற்போது திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், அதே போன்று அமைச்சர்கள் சேகர் பாபு, சுப்பிரமணியன் மற்றும் உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பல்வேறு அவர்களுக்கு ஏற்ப பல்வேறு வசதிகளுடன் இந்த விடுதிகள் கட்டப்பட்டிருக்கிறது. இதே இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு, குறிப்பாக வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு மிகுந்த ஒரு பயனளிக்கும் என்ற ஒரு தகவலை கல்லூரி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இந்த விடுதியை தான் தற்போது முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.